திருப்பூரில் விடிய விடிய பலத்த மழை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக அதிகாலை 4 மணி முதல் மழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த மழை காரணமாக பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருப்பூர் மக்களே, உங்க ஏரியாவில் மழை பெய்ததால் கமெண்ட் பண்ணுங்க. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது. வங்கக் கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை வலுவிழந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. இதன் தாக்கத்தால் நேற்று தமிழகத்தின் தென் பகுதிகள் மிக கனமழையை எதிர்கொண்டன. தற்போது மன்னார் வளைகுடா பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி நகர்ந்து மேலும் வலுவிழக்கும். 20 மாவட்டங்களில் இன்று விடுமுறை. கனமழை காரணமாக தமிழகத்தில் இன்று தஞ்சை, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விழுப்புரம், திருச்சி, கரூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் திண்டுக்கல், மதுரை, கடலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, ராமநாதபுரம், விருதுநகர், சேலம், சிவகங்கை, தேனி, தர்மபுரி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திறந்துவிடப்படும் சென்னை ஏரிகள். கனமழை காரணமாக சென்னையை சுற்றியுள்ள முக்கிய ஏரிகளில் உள்ள நீரை வெளியேற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. முதல்கட்டமாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு 1000 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. நீர்வரத்து 6500 கன அடியாக இருப்பதால் வெளியேற்றம் மேலும் அதிகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அடையாறு கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மல்லிகைப்பூ விலை கிலோ 2000 ரூபாயாக உயர்வு. கார்த்திகை தீபம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி வீடுகளிலும் கோயில்களிலும் சிறப்பு பூஜை நடைபெறும். இதற்கு பூக்கள் அதிகம் பயன்படுத்தப்படும் என்பதால் அதன் தேவை அதிகரித்துள்ளது. இதனால் பல இடங்களிலும் பூக்கள் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு கிலோ மல்லிகைப்பூ ரூ. 2000 ஆக விற்பனையாகிறது. இதேபோல் சாமந்தி, பிச்சிப்பூ ஆகியவற்றின் விலையும் கணிசமாக அதிகரித்துள்ளது.